சூரியகாந்தம் வர்சஸ் சந்திரகாந்தம். அத்தை சூரியகாந்தம் கொடுத்த மேஜிக் வாட்சை மிஸ்யூஸ் பண்ணதுனால சந்திரகாந்தம் எவ்ளோ கஷ்டப்பட்டான்னு உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? அப்படி இல்லனா கீழே இருக்கிற லிங்கை இப்பவே கிளிக் பண்ணி அந்த எபிசோடையும் பார்த்து ஜாலியா சிரிச்சுக்கோங்க. பேராச மருமகளும் மேஜிக் தயிர் கோலும். ஒரு நாள் சந்திரகாந்தம் தயிர் கோலை வச்சுக்கிட்டு பானையில வெண்ணெய கடைஞ்சுக்கிட்டே இருந்தா. அப்படி கடைஞ்சு கடைஞ்சு ரொம்ப டயர்டாயிட்டா. இது என்னது, எவ்ளோ கடைஞ்சாலும் தயிர்ல வெண்ணெய வர மாட்டேங்குது. கடைஞ்சு கடைஞ்சு கையெல்லாம் வலிக்குது. அத்தை வரத்துக்குள்ள இருக்கிற மோரை எல்லாத்தையும் கடையணும் அப்படி சொல்லிட்டே பக்கத்துல பாக்கும்போது இன்னும் பெரிய மூணு பானையில மோர் இருந்தது. அப்பதான் வெளியில இருந்து வந்த சூரியகாந்தம் அதை கவனிச்சாங்க. இதென்ன மருமகளே, இன்னும் நீ ஒரு பானை மோர் கூட கடையல? நான் வெளிய போகும்போது நீ ஆரம்பிச்சது. இப்படி நீ வேலைய பார்த்தா எப்ப முடிக்கிறது? இதே எங்க காலத்துல எங்க அத்தை அப்படி சொன்னா நான் இப்படி என்றதுக்குள்ள பத்து பானை மோர கடைஞ்சு வச்சிருப்பேன். இந்த காலத்துல என்ன வேலை பாக்குறீங்களோ என்னவோ அப்படி சொல்லிட்டே உள்ள போயிட்டாங்க. பாவம் சந்திரகாந்தம் அப்படி கடைஞ்சு கடைஞ்சு மத்தியானத்துக்குள்ள மூணு பானையில இருந்து வெண்ணைய எடுத்தா. அம்மா, ஐயோ, என் கையெல்லாம் வலிக்குதே, என் இடுப்பே போச்சே கடவுளே அப்படின்னு சோக கீதம் பாடும்போது இத கேட்ட சூரியகாந்தம் வந்து உள்ள போய் அவங்களோட ட்ரங்க் பெட்டில இருந்து மேஜிக் தயிர் கோலை எடுத்துட்டு வந்து சந்திரகாந்தம் கிட்ட கொடுத்தாங்க. இது மேஜிக் மத்தடி, இத இப்படி பானையில வச்சு அப்படி கடைஞ்சா போதும், அப்படியே வெண்ண மேல திரண்டு வரும். இத பாரு, இப்ப இது ரேஸ் குதிரை மாதிரி எப்படி ஓடுன்னு. ரேஸ் குதிரையா? ச்சே, எடுங்க, இது வயசான குதிரை மாதிரி தான் ஓடும் அப்படின்னு சொன்னா. நம்பிக்கை வரலன்னா இங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு சூரியகாந்தம் அந்த தயிர் கோலை எடுத்து ஒரு பானையில வச்சாங்க. அப்படியே சூரியகாந்தம் அந்த தயிரை நல்லா கடைஞ்சு காட்டினாங்க. அப்படி கடையும் போது மேல அப்படியே வெண்ணெய் திரண்டு வந்துச்சு. அப்ப எப்பவும் கடையும் போது வர வெண்ணைய விட இப்ப அதிகமா வர வெண்ணைய சந்திரகாந்தா கவனிச்சா. பார்த்தியா பாத்தியா, ஆ இது செமையா இருக்கே அப்படின்னு ஆச்சரியமா பார்த்தா சந்திரகாந்தம். முன்னாடியே கொடுத்திருந்தா எனக்கு இந்த கஷ்டம் இருந்திருக்காது இல்ல அத்த. இப்ப எனக்கு இந்த பழைய மத்தோட என்ன வேலை அப்படி சொல்லிட்டு அவளோட கையில இருந்த அந்த தயிர் கோலை கீழே போட்டு ஜோரா விசிறிச்சா. தயிர் கோலை உடைஞ்சு போச்சு. அந்த மேஜிக் தயிர் கோலை எடுத்துக்கிட்டு முத்தம் கொடுத்தா சந்திரகாந்தம்.
இப்ப பாரு என்னோட கைவரிசை என்னன்னு காமிக்கிறேன் அப்படின்னு சொன்னா. மறுநாளிலிருந்து சந்திரகாந்தம் அந்த தயிர்கோலோட உதவியோட நிறைய மோரை கடைஞ்சு கடைஞ்சு நிறைய வெண்ணெய எடுத்ததால சந்திரகாந்தாவுக்கு ஒரு ஆலோசனை வந்துச்சு. என்னோட கிரிமினல் புத்திய வச்சுக்கிட்டு ஊர்ல இருக்கிற எல்லார்கிட்டயும் நிறைய மோர் வாங்கி அத நல்லா கடைஞ்சி வெண்ணெயை எடுத்து அவங்களுக்கு நெய்யா திருப்பி கொடுத்தா நிறைய பணத்தை வாங்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே உடனே ஊர்ல இருக்கிற எல்லார்கிட்டயும் மோரை வாங்கி அத சீக்கிரமா கடைஞ்சு வெண்ணெயை எடுத்து மறுபடியும் நெய்யா மாத்தி அத விற்க ஆரம்பிச்சா. குறைவான விலைக்கு மோரை வாங்கி அதிகமான விலைக்கு நெய்ய வித்ததால நிறைய லாபத்தை பார்த்தா சந்திரகாந்தம். நாட்கள் போக போக இன்னும் நிறைய பணத்தை சம்பாதிக்கணும்ன்ற பேராசை வந்துச்சு சந்திரகாந்தாவுக்கு. ஐய, இந்த கையால எவ்ளோ கடைஞ்சாலுமே ஒரு நாளைக்கு பத்து பானை வெண்ணையும் வரமாட்டேங்குதே. அதுவே இதுக்கு ஒரு மெஷின் வச்சுட்டா ஒரு நாள் பூரா கடையலாம், அப்ப இன்னும் நிறைய பணத்தை சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டா. நினைச்ச உடனே ஆன்லைன்ல ஒரு மிஷினை ஆர்டர் பண்ணா. அந்த மெஷின்க்கு இந்த தயிர் கோலை வச்சதும் லக்கலக்கான அந்த மோரு கடைஞ்சு முன்ன விட நிறைய வெண்ணெய கொடுக்க ஆரம்பிச்சுது. இந்த மாதிரி சந்திரகாந்தம் முன்ன விட நிறைய வெண்ணெய வித்து இன்னும் நிறைய லாபத்தை சம்பாதிக்க ஆரம்பிச்சா. அடியே, என்னடி இது, நீ கூட ரேசு குதிரை மாதிரி ஓட ஆரம்பிச்சிட்ட? மனுஷனா கொஞ்சமாவது திருப்தி இருக்கணும்டி. அப்படி சொல்லும்போது சந்திரகாந்தம் கொஞ்சம் கூட அவங்க பேச்ச மதிக்காம, இந்த அம்மா எப்ப பார்த்தாலும் இப்படிதான் சொல்வாங்க, எடு தீபம் எரியும் போதே வீட்டுக்கு ஒலி கொண்டு வரணும்னு பெரியவங்க சொல்லிருக்காங்க அப்படின்னு சூரியகாந்தமோட பேச்ச மதிக்காம போனா. இப்படியே போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் வோல்டேஜ் அதிகமாயி ஒரு பெரிய சத்தம் வந்து அந்த மிஷின் எரிஞ்சு போச்சு. அதோட அந்த தயிர்கோல் கூட எரிஞ்சு போச்சு. அத பார்த்த சந்திரகாந்தம் சத்தமா அழுதா. ஐயோ, என் மிஷின் மொத்தமா எரிஞ்சு போச்சு, என் தயிர்கோல் கூட எரிஞ்சு போச்சு, என்ன பண்றது இப்ப? இனிமே எப்படி வெண்ணெய கடைவேன், எப்படி பணத்தை வாங்குவேன், என்ன பண்ணுவேன் கடவுளே அப்படி சொல்லிட்டு வாய வாய அடிச்சுக்கிட்டு அழுதுட்டு இருக்கும்போது சூரியகாந்தம் வந்து, ஏண்டி இப்படி அழுவுற? ஆ, ஓடிக்கிட்டே பால் குடிக்கிறத விட நின்னுக்கிட்டே தண்ணி குடிக்கிறது நல்லதுன்னு கூட பெரியவங்க சொல்லிருக்காங்க. அட, உன்கிட்ட ஒரு பொருள் கொடுத்தா போதும், உன்னோட பேராசையால அது கெடுக்கலன்னா உனக்கு தூக்கமே வராது. போ, போய் சீக்கிரமா அன்னைக்கு விசிறடிச்சல்ல அந்த தயிர் கோலை எடுத்துட்டு வா போ. இனிமே அந்த தயிர் கோலை வச்சுதான் நீ மறுபடியும் மோர் கடையணும், நான் இப்பவே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து புறப்பட்டாங்க. மறுபடியும் அந்த பழைய தயிர் கோலால கடையணுமா?
எனக்கு கஷ்டத்தை குடுக்கலன்னா உங்களுக்கு தூக்கமே வராதுல்ல அத்தை. பண்ற எனக்கும் டைம் வரும்ல, அப்ப காமிக்கிறேன் அப்படின்னு மூஞ்சி திருப்பிக்கிட்டா சந்திரகாந்தம். இந்த எபிசோட் கூட உங்களை நிறைய சிரிக்க வச்சிருக்கோம் நாங்க நம்புறோம். அப்புறம் ஏன் யோசிக்கிறீங்க? இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு சூரியகாந்தம் பிடிக்குமா இல்ல சந்திரகாந்தம் பிடிக்குமா? கமெண்ட் மூலியமா தெரியப்படுத்துங்க. உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக நிறைய வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கு, பாத்துக்கிட்டே இருங்க காக்கா டிவி. ஒரு நாள் சூரியகாந்தாவோட தூரத்து சம்பந்தியும் அவங்கள பார்க்க வந்திருந்தாங்க. ஏண்டி சரளா, எவ்ளோ நாளாச்சு உன்னை பார்த்து, வீட்ல எல்லாம் நல்லா இருக்காங்களா? சரளா ஒரேடியா அழ ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு என்னன்னு சொல்லட்டும் சித்தி, என் புருஷன் அப்படின்னு சத்தமா அழுதாங்க. இத எல்லாத்தையும் கேட்ட சந்திரகாந்தா, அட இது சரளாவோட குரல் மாதிரி இருக்கே சொல்லிட்டு கதவுல இருந்து எட்டி பாத்துட்டு இருந்தா. அட ஏன் இப்படி அழுவுற சின்ன குழந்தை மாதிரி? என்ன ஆச்சுன்னு இப்ப இப்படி அழுவுற? சும்மா இரு, நான் இருக்கேன்ல, நீ அழாத. சரளா கண்களை தொடச்சுக்கிட்டே, என்ன சொல்லட்டும் சித்தி, என்னோட குடிகார புருஷன் விடிஞ்சா குடிச்சுக்கிட்டு பொழுது சாயிர வரைக்கும் என்ன போட்டு சாகடிக்கிறான். இதே வேலையா போச்சு சித்தி, தினமும் இதே வேலைதான். இத்தனை மருந்து கொடுத்தும் எவ்வளவு தெய்வங்களை கும்பிட்டும் அவரை மட்டும் மாறவே மாட்டேங்கிறாரு. இதுக்கு மேல என்னால முடியல சித்தி, முடியல. நீயே பார்த்துக்கோ, இதுக்கு மேல நீ என்ன பண்றியோ எனக்கு தெரியாது. மருந்து குடுக்கறியோ மந்திரம் பண்றியோ உன்னோட விருப்பம். என் குடிகார புருஷன் குடிய விட்டு என் பேச்சு கேட்டா போதும் அப்படின்னு வேண்டிக்கிட்டாங்க. சும்மா இருமா, இதுக்காகவா நீ இவ்ளோ புலம்பின? கொஞ்ச நேரம் இரு, உன் புருஷனை வழிக்கு கொண்டு வர நான் ஒரு ஐடியா சொல்றேன்.